Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஆரி ஒர்க்கை நம்ம நார்மல் நீடில் என்னோடய ஸ்டைலில் எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு மொத்த மெட்டீரியலுக்கு 150 ரூபாய் தான் ஆச்சு. ஸோ இந்த 150 ரூபாயில் ஒரு 1500 ரூபாய் மதிப்புள்ள ஒரு அழகான ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மேக் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். எவ்வளவு ரூபாய்க்கு எவ்வளோ திங்ஸ் வாங்கினேன் அப்படிங்கிறத வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எனக்கு ரீப்ளை பண்ணுங்கள். என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் ரீப்ளை பண்ண ரெடியாக இருக்கேன். தென் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கடே. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இந்த ஒர்க்கை வந்து ஃப்ரேமில் போட்டு தான் பண்ண போகிறேன். நிறைய பேருக்கு ஃப்ரேமில் எப்படி போடணும் அப்படின்னு சொல்லும்போதே ஒரு பயம் வரும். ஸோ பயப்படாதுங்க. நீங்கள் இந்த ஒர்க்கை பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு கூட ஒர்க் பண்ணலாம். ஒர்க் பண்ணும்போது நான் பண்ணுற மாதிரி சேம் வேலை பண்ணிக்கோங்க. ஃப்ரேமில் மாட்ட மாட்டீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ ஒருவேளை ஃப்ரேம் இருக்கிறவங்க, ஆரி ஒர்க் போட தெரியிறவங்களாக இருந்தாலும் பேக் பெயின் எல்லாம் இருக்கும், போடுறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். நீங்கள் இந்த ஐடியாவில் போட்டு பாருங்கள், இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். கரெக்டான ப்ராப்பரான ஃபினிஷிங்கும் கிடைக்கும். ஸோ நம்பி போடலாம். இப்போ பாருங்கள், நீட்டாக இது மாதிரி லைனிங் கிளாத்தை வச்சு கழுத்தையெல்லாம் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா நம்ம ஆல்ரெடி வீடியோஸில் பார்த்தது மாதிரி தான் ஹேண்டுக்கும் நீங்கள் இது மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் ஹேண்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒர்க் பண்ண போகிறதில்ல, இந்த வீடியோவில் பண்ணலை. நான் அடுத்த ஒரு வீடியோ போடுறேன் தனியாக. ஏன்னா ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு வீடியோ. ஸோ அதனால் நான் மார்க் பண்ணுறதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதனால் நான் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ ஃப்ரேமை நீட்டாக இது மாதிரி மாட்டி எடுத்துக்கோங்க. மாட்டி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆரி ஒர்க் பண்ணுற மாதிரி ரொம்ப டைட்டாக இருக்கணும்னால அவசியம் கிடையாது. ஸோ ஓரளவுக்கு டைட்டாக இருந்தால் போதும். நான் ஓரளவுக்கு பாருங்கள், சுருக்கங்கள் இல்லாமல் மட்டும் ஃப்ரேமை நான் கிளாத்தை வந்து ஃபிட் பண்ணி எடுக்கிறேன். நீட்டாக எடுத்ததுக்கப்புறமா இப்போது மார்க் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்கெயிலில் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், அரை இன்ச்சு உள்ளாடி தள்ளி ஷோல்டர் வரைஞ்சிக்கோங்க. அப்புறமா கழுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் கூட்டி எடுத்துக்கோங்க, அரை இன்ச்சுக்கு மேலே எடுத்துக்கோங்க. ஏன்னு வீடியோ பார்த்தா தான் புரியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஸ்டோன் செயின் எடுத்திருக்கேன். எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம நார்மல் சுகர் பீட் போட்டு தான் ஸ்டிச் பண்ணுவோம் ஃபஸ்ட் லைனு. ஆனால் நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டோன் செயின் எடுத்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுகர் பீட் ஒட்டுறப்போ கொஞ்சம் அது நம்ம ஏற்கனவே கோர்த்து ஒட்டுறதுனால அது வந்து கரெக்டாக லைன் வந்து கரெக்டாக வராது. ஸோ ஸ்டோன் செயின் ஆல்ரெடி செயின் மாதிரி தானே இருக்கும். ஸோ அது ஸ்ட்ரைட்டாக வந்து கழுத்தோட ஷேப் கிடைக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு லைன் வந்து நார்மல் ஃபேப்ரிக் க்ளூ போட்டு நான் ஸ்டோன் செயினை ஒட்டுறேன். அதனால தான் நாங்கள் வந்து கழுத்தை கொஞ்சம் நீக்கியே நீங்கள் வரைஞ்சிக்கோங்க, அவுட்லைன் வரைஞ்சிக்கோங்கன்னு சொன்னேன். இதுக்கு முன்னாடி இனி சுகர் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணணும். தென் செயின் ஸ்டிச் போட வேண்டியது இருக்கும். நம்ம ஆரி ஒர்க்கு பேசிக்காக தானே, ஸோ அந்த செயின் ஸ்டிச்சும் போட வேண்டியது இருக்கும். ஸோ நீங்கள் அந்த இடத்துக்கு அந்த போடுறதுக்கு வேண்டி தான், இந்த கேப்பு விடுறதுக்கு வேண்டி தான் நான் அரை இன்ச்சுக்கு மேலே நீங்கள் கூட்டி இது மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ நம்ம அதுக்கு மேலே சுகர் பீடை ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நீட்டாக இது மாதிரி லைன் பண்ணிக்கோங்க. வேணால் நீங்கள் ஸ்கேலு கூட வச்சு இது மாதிரி லைன் பார்த்து நீங்கள் ஒட்டிக்கிடலாம். அதனால தான் ஸ்கிப் பண்ணாதீங்கன்னு சொன்னேன், என் ரீசன் சொல்கிறதுக்காக தான். இப்போ இதை நீட்டாக கட் பண்ணி எடுத்தால் போதும். இந்த ஸ்டோன் செயின் பார்த்திங்கன்னா 1.5 மீட்டர் இந்த ப்ளவுஸுக்கு தேவைப்படும். கைக்கும் கழுத்துக்கும் சேர்த்து தான். 1.5 இன்ச்சு எங்கள் இடத்துல 30 ரூபா ஒரு மீட்ரு, 1.5 இன்ச்சுக்கு 45 ரூபா ஆச்சு. அப்புறமா 10 ரூபா சுகர் பீட்ஸ் எடுத்திருக்கேன், 10 ரூபா பாக்கெட்டு. இது காப்பர் கலர் ப்ளவுஸ் ஆனனால நான் காப்பர் கலர் தான் சுகர் பீட் எடுத்திருக்கேன். இப்போ 10 ரூபா பாக்கெட்டை இது மாதிரி ஒரு கவர் இது பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நீடில் கோக்குறதுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ நம்பர் 10 நீடில் எடுத்திருக்கேன். நம்பர் 10 10 mm சைஸ். அந்த நீடில் நீங்கள் இது மாதிரி ப்ளவுஸோட கலரில் நார்மல் மிஷின் த்ரெட் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து சுகர் பீடு கோக்குறதுக்கு நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி கூட கேட்டிருந்தாங்க. நான் நீடில் நம்பர் சைஸ் வந்து நான் சொல்லலைன்னு திரும்பவும் சொல்கிறேன், 10 mm சைஸ். எதுக்குன்னு சொன்னால் சுகர் பீடு கோக்குறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த சைஸ் நீடில் எடுத்தால் மட்டும்தான் கோக்க முடியும். இதை விட பெரிய நீடில் எடுத்தீங்கன்னா அதோட காது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ உங்களுக்கு சுகர் பீடு வந்து உள்ளாடி போகாது, சரியா? ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஹேண்டில் பண்ணுறதுக்கு த்ரெட் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு த்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போது நார்மலாக நம்ம கோக்குறது அடியிலேருந்து மேலாப்பில் எடுத்துக்கோங்க, ஃப்ரேமில் இருந்து எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்ததுக்கப்புறமா த்ரெட்டை எடுத்ததுக்கப்புறமா இது மாதிரி பார்த்திங்களா, ரொம்ப ஈஸியாக நம்ம பீட்ஸை கோர்த்து எடுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பீட்ஸ் கோக்குறதுக்கு டைட்டாக இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் டைட்டாக இருக்கிற பீடை ரிமூவ் பண்ணி தூரம் எறிஞ்சுக்கோங்க. திரும்ப இதில் போடாதுங்க, திரும்பவும் அது மாட்டிக்கிடும். ஸோ அதை வெளியே தூர போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா இது மாதிரி ஈஸியாக கோர்த்து எடுக்கலாம். இப்போ கோர்த்து ஃபுல்லாக ஒரு லைன் அந்த கழுத்துக்கு எவ்வளவு நீங்கள் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வர சுகர் பீடை எடுத்து வச்சுட்டு, நம்மளோட ஸ்டைல், என்னோடய ஸ்டைல் தெரியுமே, நான் தான் ஒட்டுற ஆளாச்சே. அந்த B7000 come இல்லைன்னா எதுவுமே இல்லை. ஸோ ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக வேலை முடிகிறதுக்கு என்னோடய மேஜிக் கம்முன்னு சொல்லலாம் B7000. So அதை வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து இலகவே செய்யாது. ஸோ நம்பி ஒட்டலாம். நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்குது. நீங்கள் இந்த கம் போட்டு ஒட்டிக்கோங்க. இது 1 இயர்க்கு மேலே யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு. நான் கூட வாங்கி 6 மந்த்துக்கு மேலே ஆகிடுச்சு, இன்னும் பாதி தான் காலி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நீட்டாக இதை ஓட்டினா போதும். இதுக்கு தான் சுகர் நான் வந்து ஸ்டோன் செயினை ஃபஸ்ட்டே ஓட்டினது. ஒரு நம்ம ரெண்டு சைடும் சுகர் பீடு ஓட்டுறப்போ கோணக்க மாணக்க அப்படி போயிடும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டே ஸ்டோன் செயின் ஓட்டினனால நீட்டாக ப்ராப்பராக வந்து உங்களுக்கு ஒரு லைன் ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ ஸ்டோன் செயினுக்கு முன்னாடியும் நீங்கள் ஒரு லேயர் சுகர் பீடு ஓட்டிருப்பீங்க. அடுத்து நீடில் அதுக்கு பக்கத்துலேயே கொறுத்து எடுத்தீங்கன்னா அதுக்கு கணக்காக நீங்கள் த்ரெட்டை ஃபஸ்ட்டே எடுத்துக்கோங்க.
இல்லைன்னா நீங்கள் எண்டு நாட்டு பூ கூட போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்த அது நான் அதே த்ரெட்டில் தான் எடுத்திருக்கேன். திரும்பவும் நான் அடுத்த லைன் வந்து சுகர் பீடை இது மாதிரி ஒட்டி விடுறேன். இது சீக்கிரமாக காஞ்சிடும். ஸோ நமக்கு சீக்கிரமாக வேலை முடியும். ஃபேப்ரிக் க்ளூ போட்டு ஒட்டலாமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். நீங்கள் தாராளமாக ஒட்டலாம். ஆனால் இடையிடையாக நீங்கள் ஒரு 3 பீட்ஸுக்கு இடையிடையாக கண்டிப்பாக லாக்கு கொடுக்கணும். நூல் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க த்ரெட்டு போட்டு, அப்போ தான் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வாஷ் பண்ணும்போதே இலகி போயிடும். வாஷ் பண்ணாத ஏதாவது பிடிச்சி இழுத்தா கூட இலகி போகும். இப்போ இதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இது மாதிரி எண்டு நாட்டு போட்டு நீங்கள் ஃபினிஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க த்ரெட்டை. இப்போது நெக்ஸ்ட்டு லேயருக்கு பார்த்தீங்கன்னா நம்பர் 4 mm பீடு எடுத்திருக்கேன். இதோட சைஸு 4 mm. இது இவ்வளவும் சேர்த்து 45 ரூபாய். நீங்கள் இவ்வளோ வாங்கினா வேறையும் ப்ளவுஸுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இப்போது இது டபுள் ஸ்ட்ராண்டாக இந்த நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த டபுள் ஸ்ட்ராண்டாக 20 ரூபாய்க்கு கூட சில கடையில் கிடைக்குது. ஸோ அப்படி கூட உங்களுக்கு 45 ரூபா கொடுத்து வாங்கினா வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படி கூட யூஸ் பண்ணலாம். நான் இந்த ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் 2 ஸ்ட்ராண்ட்ஸ் எடுத்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஃபுல்லாக நான் உதிர்த்து எடுத்தேன்னா கீழே போட்டுருவேன். ஸோ எல்லா பீட்ஸும் வேஸ்ட் ஆகிரும். அதனால் நான் ஃபஸ்ட்டு 2 லேயரை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறமா இந்த நீடில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கோத்து எடுத்துக்கோங்க த்ரெட்டு. இந்த நீடில் நம்பர் பார்த்தீங்கன்னா 8, நம்பர் 8 எடுத்திருக்கேன். நீடில் நம்பர் 8. ஏன்னா பெரிய பீடு தானே, அதனால் ஈஸியாக கோக்கலாம். இப்போ 3 பீட்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். 3 பீட்ஸ் எடுத்து ஃபஸ்ட்டு இருக்க பீடை இது மாதிரி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பீடை நான் ரிமூவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த பீடுக்கு பக்கத்துலேயே நீங்கள் இது மாதிரி நீடில் உள்ளாடி போட்டுக்கோங்க. அப்புறமா அந்த ஃபஸ்ட்டு இருக்க பீடுக்கு சைடில் இது மாதிரி நீடில் மேலே எடுங்க. மேலே எடுத்ததுக்கப்புறமா அந்த பீடுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுக்கணும். இப்போ பாருங்கள், நீடில் அந்த பீடுக்கு உள்ளாடி போட்டு எடுக்கும்போது லாக் ஆகிரும். இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது அடுத்த பீடு நீங்கள் கோக்குறீங்க தெரியுமா, கேப் இருக்காது. நீங்கள் இப்போது அந்த நீடில் அந்த பீடுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுக்கலைன்னா உங்களுக்கு அடுத்த பீடு கோக்குறப்போ உங்களுக்கு கேப் வந்துடும். ஆரி ஒர்க் மாதிரி உள்ள ஃபினிஷிங் கிடைக்காது. இதோட ரீசன் இதுதான். நீங்கள் சுகர் பீடு கோத்தாலும் அப்படி தான், எந்த பீட்ஸ் கோர்த்து எடுத்தாலும் அப்படி தான். இப்படி நீங்கள் லைன் ஸ்டிச் பண்ணுறப்போ கேப் இருக்கிறதுக்கு ரீசன் அதுதான். இப்படி நீங்கள் ஒரு பீடுக்கு உள்ளாடி நீங்கள் எடுப்பீங்க தெரியுமா, இப்படி எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது லாக் ஆகிரும். அடுத்த பீடு நீங்கள் கோக்குறப்போ நீட்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். இது மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுங்க. பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். ஆரி ஒர்க் மாதிரியே இருக்கும். இங்கே ஆரி நீடில் போட்டு ஸ்டிச் பண்ண மாதிரியே ஒரு ஃபினிஷிங் இருக்குது. இப்போ அடுத்து ஒரு ஒர்க்கு பண்ணுறதுக்கு அடுத்து திரும்பவும் நான் ஒரு லைன் எடுக்கிறேன். நான் ஃபுல்லாக எடுத்தேன்னா வேஸ்ட் பண்ணிடுவேன், நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். இப்போ இதுக்கு மார்க் பண்ணி எடுக்கலாம். அடுத்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 1 இன்ச்சு வச்சு இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே 1 இன்ச்சு தான். நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணதுக்கு அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 1 இன்ச்சு வந்து அரை இன்ச்சு தள்ளி எடுத்துக்கோங்க. இப்போது ஃபுல்லாக 1 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஆனால் 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறதுல ஃபஸ்ட்டு ஒரு புள்ளி வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன். அடுத்த டாட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டியாக வச்சுருக்கேன், நமக்கு தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்திங்கன்னா 2 ஒர்க்கு கொடுக்குறேன், 2 ஃப்ளார் கொடுக்குறேன் 2 டைப்பில். அதனால தான் நான் இப்படி 2 டைப்பில் நான் டாட் வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு சிங்கிள் பீடு போட்டு லாக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீடில் இது மாதிரி மேலே எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா ஒரு பீடு, ஒரு 4 mm பீடு எடுத்து லாக் பண்ணிக்கோங்க. இப்படி கீழே கீழே போட்டுக்கோங்க நீடில். அப்போ அந்த பீடு வந்து லாக் ஆயிரும். இப்போ லாக் ஆனதுக்கப்புறமா அதுக்கு பக்கத்தில் எந்த சைடு வேணாலும் நீங்கள் நீடில் எடுக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா 6 பீடு எடுங்க. 4 mm பீடு இது 6 பீடு எடுக்கணும். கரெக்டாக எண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது 6 பீடு எடுத்து நீங்கள் இதை விட்டுக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் கோத்த பீடுக்குள்ளாடி நீடில் போடணும். இப்போ வளைச்சி வச்சுட்டு ஃபஸ்ட்டு எடுத்து இங்கே பாருங்கள், அந்த நீடில் அந்த பீடுக்குள்ளே நீடில் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த நடுவில் நம்ம ஸ்டிச் பண்ண பீடை சுற்றி இந்த 6 பீடும் லாக் ஆயிரும். இப்போ ஒரு அழகான ஃப்ளவர் கிடச்சிருச்சு, ஒரு பூ கிடச்சிருச்சு. இப்போ இதை நம்ம இடையில ஒரு 3 பிளேஸில் பார்த்தீங்கன்னா நீடில் இது மாதிரி மேலே போட்டு ஒவ்வொரு இதாட்டு லாக் பண்ணிக்கோங்க. இப்போ லாக் பண்ணும்போது நீங்கள் எப்படி தான் பிடிச்சி இழுத்தாலுமே அது வராது, நீட்டாக இருக்கும். இதை நீங்கள் கம் போட்டு ஒட்டலாம். ஆனால் அது ஒட்டுறது ஒட்டிட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு இது பெஸ்ட் ஐடியா. நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். இது நீங்கள் இது பெரிய பீடு எடுத்து ஸ்டிச் பண்ணாலும் ஓகே தான். இப்போ இதே ஒர்க்கை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட ஸ்டிச் பண்ணலாம். இதே மாதிரி நான் இப்போது இடையில ஒரு டாட் போட்டிருக்கேன் தெரியுமா, அடுத்த ஒர்க்குக்கு. அந்த ஒர்க்குக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் காசு செலவாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி ஃபுல்லாக நீங்கள் ஃப்ளார் கூட ஸ்டிச் பண்ணலாம். தென் நடுவில் 4 mm பீடு வச்சு சுற்றி சுகர் பீடு கூட ஸ்டிச் பண்ணலாம். உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக இது மாதிரி ஃப்ளார்ஸ் நான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். நடுவில் ஒரு டாட் விட்டுருக்கேன். இதுக்கு அடுத்த ஒர்க் பண்ண போகிறேன். உங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ளார்ஸ் இது அழகாக இருக்குது, இப்படி கூட யூஸ் பண்ணலாம், கேப் விட்டு கூட. ஆனால் நான் இன்னும் இதை அழகுபடுத்துறதுக்காக கிளிப் ஸ்டோன்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கிளிப் ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோனு நடு சென்டரில் எடுத்திருக்கேன். அதுக்கு இது ஒரு பாக்கெட்டு 25 ரூபா. எங்கள் இடத்துல 25 ரூபாய்க்கு கிடைக்குது. ஃபேப்ரிக் க்ளூ தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நடு சென்டருக்கு ஃபேப்ரிக் க்ளூ போட்டிருக்கேன். அப்புறமா நடு சைடில் எல்லாம் ஒட்டுற ஸ்டோன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து B7000 come தான் போட்டிருக்கேன், என்னோடய மேஜிக் க்ளூ. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கிளிப் ஸ்டோனை நான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுக்கப்புறமா இதை சுற்றி நான் B7000 come போட்டு அடுத்த ஒர்க்கு கொடுக்க போகிறேன். ரொம்ப ஈஸி தான் ஒட்டுறது. நீங்கள் இப்போது ஸ்டிச் பண்ணுறதுக்கு பதிலாட்டு இப்படி கூட ஸ்டோன்ஸு கூட ஒட்டலாம். தைக்க கஷ்டமாக இருக்கிறவங்க நீங்கள் ஸ்டோன்ஸ் கூட ஒட்டிக்கோங்க, அது கூட நல்லா தான் இருக்கும். இப்போ B7000 கம்மை ரவுண்டாக இது மாதிரி கம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக க்ளூ வந்து ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது க்ளூவை ஃபுல்லாக ஒட்டினதுக்கப்புறமா நீங்கள் ஃபேப்ரிக் க்ளூவை பென்சிலோ ஏதாவது ஒரு திங்ஸ் வச்சு லைட்டாக டச் பண்ணிக்கோங்க. அப்போ ஃபேப்ரிக் க்ளூ டச் பண்ணாலே ஈஸியாக அந்த கம்மில் நம்ம பென்சில் போட்டு ஒட்டலாம். பென்சில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது, எதுவுமே கிடைக்கல கையில். ஸோ அதை போட்டு ஒட்டுறேன். நம்ம ஒரு திங்ஸ் தேடும்போது கிடைக்கவே செய்யாது ஒர்க் பண்ணும்போது. வீடியோ வேறு போயிட்டு இருந்தா, ஸோ நான் அந்த பழைய பென்சில் எடுத்து ஒட்டியிருக்கேன், ஒன்று நினைக்காதுங்க.
தென் இப்போ பாருங்கள், ஒரு ஃப்ளார் கிடச்சிருச்சு. இதுலேயும் 6 ஸ்டோன்ஸ் எடுத்திருக்கேன், 6 பீட்ஸ் எடுத்திருக்கேன், 6 ஸ்டோன்ஸ். நடுவில் ஒரு ஸ்டோன் வச்சுட்டு சைடில் 6 ஸ்டோன்ஸ் ஒட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், பெர்ஃபெக்டான ஒரு அழகான ஒரு ஆரி ஒர்க் டிசைன் கிடச்சிருச்சு. கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கிற டைமில் ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். மிஷின் ஆப்ரேட் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க தெரியுமா ப்ளவுஸு, அதில் கூட நீங்கள் ஹேண்ட் ஒர்க் கூட பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதோட ஃப்ரண்ட் நெக்கும் ஸ்லீவும் நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஸ்லீவுக்கு இதே டிசைன் கொடுக்கல, வேறு வெரைட்டி டிசைன் தான் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஸ்லீவ் டிசைன் நான் எப்படி போட்டேன்னு வீடியோ வரும். இந்த வீடியோவில் என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோக்கு லைக்கை போடுங்க. Thank you.